தங்கம் தொலைக்காட்சி செய்திக்காக செய்தியாளர் ஈஸ்வரன். ராணிப்பேட்டை மாவட்டம் இருசக்கர வாகன பழுதுபார்க்கும் தொழிலாளர்கள் தோழர்கள் மற்றும் ராணிப்பேட்டை மாவட்டத்தில் கிளை சங்கங்கள் நிர்வாகிகள் மற்றும் நண்பர்கள் அனைவரும் 7/12/2024 அன்று கே. குமார் ராணிப்பேட்டை தமிழகத்தின் ராணிப்பேட்டை மாவட்டத்தின் முதல் முறையாக டிவிஎஸ் மோட்டார் கம்பெனி மற்றும் பிஎம் மோட்டார்ஸ் இணைந்து நடத்திய இருசக்கர வாகன வல்லுநருக்கான புதிய வாகனம் அறிமுகம் விழா BS6 BGM தொழில்நுட்ப பயிற்சி சனிக்கிழமை மாலை 2 மணி அளவில் தொடங்கப்பட்டது. இந்த பயிற்சி 5 முதல் 7 மணி வரை சிறப்பு நிகழ்ச்சியும் நடைபெற்றது. வாடிக்கையாளர்கள் சந்திப்பு நிகழ்ச்சியும் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் திரு.குமார் தலைவர் மற்றும் நிர்வாக உறுப்பினர்கள் திரு மகேஷ் அவர்கள், திரு மணிகண்டன் அவர்கள், திரு விஜி அவர்கள், திரு ரஜினி அவர்கள், திரு முஸ்தபா அவர்கள், திரு சந்திரசேகர் அவர்கள் மற்றும் உறுப்பினர்கள் மாவட்டம் முழுவதிலும் உள்ள இருசக்கர வாகன பழுதுபார்ப்போர் கலந்து கொண்டு இந்த விழாவினை சிறப்பித்தார்கள். இந்த நிகழ்ச்சியில் புதியதாக அறிமுகப்படுத்தப்பட்ட டிவிஎஸ் நிறுவனத்தினுடைய சிறப்புகளை பற்றி பயிற்சியாளர் சிறப்பாக பயிற்சி அளித்தார். அந்த தொகுப்பு.
இப்போ இந்த இஎஃப்ஐ சிஸ்டமில் முக்கியமாக 5 சென்சார் இருக்கும், அதுக்கப்புறம் ஆக்சுவேட்டர்ஸ் இருக்கும், அதுக்கப்புறம் ECU இருக்கும். ஸோ இந்த சென்சார், ஆக்சுவேட்டர், ECU இதெல்லாம் நம்ம என்னன்னு பார்க்க போகிறோம் இப்போது.
இந்தியாவில் அதிக அளவில் நமக்கு இருக்கக்கூடிய டிவிஎஸ் இருக்கக்கூடிய ஒரு
மேப் சொல்கிறாங்க. ஸோ இது என்னென்ன சென்சார்ஸ், என்னென்ன ஆக்சுவேட்டர்ஸ்னு பார்க்குறோம். இப்போ சென்சார்ஸில் பார்த்தீங்கன்னா first T map sensor. T map சென்சார்ன்றது இப்போ த்ராட்டல் பாடி நம்ம எப்படி நம்ம கார்பரேட்டர் சொல்கிறோமோ BS4.